நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு மார்க்கெட்ல நம்ம தான் பெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லியிருக்காப்ல. வெறும் ஒரு சூப்பரான வண்டி, சூப்பரான யூனிக்கான கலர்ல mahindra nuvosport diesel வண்டி. ஃபீச்சர்ஸ் வந்து பஞ்சமே இருக்காது. அலாய்வில் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, ஏர்பேக் வந்துருது அண்ட் க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில வருது. இந்த வண்டியினுடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 18 கிலோமீட்டர் அபோவ் உங்களால் ஷுவராக வந்து எடுக்க முடியும். என்கிட்ட ஒரு அளவான பட்ஜெட் தான் இருக்கு. எனக்கு வந்து மஹிந்திரா XUV 500 மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு ஹைட் அதிகமான வண்டி வேணும், பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்ல வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நண்பர்களுக்கு இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வண்டி தான் உங்களுக்காக வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஒரு சூப்பரான வண்டி, சூப்பரான யூனிக்கான கலர்ல mahindra nuvosport diesel வண்டி. ஃபீச்சர்ஸ் வந்து பஞ்சமே இருக்காது. அலாய்வில் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, ஏர்பேக் வந்துருது அண்ட் க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில வருது. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வண்டியோட லுக்கு சைடில் காமிக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா தரமா இருக்குல்ல. ஃப்ரண்ட் சைடு லுக்கை அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்து போயிடலாம். ஃப்ரண்ட் சைடு பாருங்க, இந்த டிசைனோட பேட்டர்னே ஒரு யூனிக்கான பேட்டர்ன் சொல்லலாம். இந்த லுக் அப்படி ஒரு இடத்துல அப்படி வண்டி அப்படி டேன் பண்ணும்போது அப்படி சைடு அங்கெல்லாம் காமிச்சோன்னா சும்மா வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டி அப்படியே டாப் ஆங்கிள் இருந்து அப்படி காமிக்காங்க பாருங்க. வண்டி அப்படியே நிற்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த வண்டி வந்து ஒரு கம்பீரமாவே நிற்குன்னு சொல்லலாம். அப்படியே சைடு லுக் பாருங்க. வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட் ஆரஞ்சு கலர்ல இருக்கு. வண்டியோட model 2017 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜின் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து எம்காக் இன்ஜின் வந்துடும். ஸோ எம்காக் இன்ஜினுங்கிறனால மைலேஜ் கம்மியாக கிடைக்குமோ நினைப்பீங்க, அப்படி கிடையாது. இந்த வண்டியினுடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 18 கிலோமீட்டர் அபோவ் உங்களால் ஷுவராக வந்து எடுக்க முடியும். ஸோ இது டாப் மாடல், இதில் வரதுல டாப் மாடல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா வீல்ஸுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். பேக் சைட் பொறுத்தளவுக்கு இந்த டைலைட் எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்கும். அண்ட் ஸ்டெப்னி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. Reverse camera, reverse parking sensors, rear defogger, back wiper வந்துருது. பேக் சைட் பாருங்க, இது ஒரு 7 சீட்டர். பின்னாடி உங்களால் 2 பேர் வந்து உட்கார முடியும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா டோரில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆடியோ சும்மா குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ காமிக்கிறாங்க பாருங்க. டச் ஸ்க்ரீன், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து இருக்கு உள்ள. அது உங்களுக்கு நான் ஃப்ரண்ட்ல போகும்போது காமிக்கிறேன் பாருங்க. சைட் லுக்லாம் பாருங்க. டீசல் 2017, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, 4 விண்டோவுமே power window தான். சென்ட்ரல் லாக் வந்துருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்து இந்த மாதிரி வந்து வந்துருது.
ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, 92,400 வந்து ஓடி இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வந்துருது. ஸோ வால்யூம்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே நீங்கள் இதிலே பண்ணிக்கலாம். டபுள் ஏர் பேக் வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. SRS airbag, dual airbag வந்துடும். சீட் கவர் சர்வீலாம் பாருங்க, சும்மா கெத்தாக இருக்கும். அப்படி ஏறி அப்படி உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கே கெத்தாக இருக்கும். இந்த ஸ்டீரிங்கோட அமைப்பை பாருங்க, ஒரு எக்ஸ்யூவில வரக்கூடிய அந்த ஸ்டீரிங் மாதிரி அந்த ஒரு ப்ரீமியம் லுக் டிசைன். அப்படி எடுத்து ஓட்டுறோனாலே இதோட அந்த ஒரு கன்வீனியன்ட் நீங்கள் ஏறி உட்காந்து பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த வண்டியில அந்த மாதிரி வந்துருக்கு. பேக் சைடு லுக்கை பாருங்க. பேக் சைடுமே உங்களுக்கு வந்து லெக் ரூம் ஸ்பேஸாக இருக்கட்டும், ஹெட் ரூம் ஸ்பேஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ சென்டர்லையுமே ஒரு ஆம்ரெஸ்ட் அண்ட் வித் ஹோல்டர், அதாவது கப் ஹோல்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே சார்ஜிங் போர்ட் இருக்கு. டாப் டிவி வந்துருது. 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2017 ஒரே ஓனர். இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம தான் பெஸ்ட் ரேட்டுன்னு சொல்லியிருக்காப்ல. வெறும் 4,80,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களால் இந்த கம்பீரமான காரை வந்து வாங்க முடியும். ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரத்தில் இந்த வண்டியை பார்க்கணும். 4,80,000ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக பேச முடியும். பேசினா இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி இந்த ஹையர் எண்ட் மாடலை உங்களால் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட், டெய்லி அப்டேட், நல்ல நல்ல வண்டிகளோட அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.